திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் கோட்டமங்கலம் ஊராட்சி வெள்ளியம் பாளையத்தை சார்ந்த ஹேமாவர்ஷினி வயது 22. இவர் பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டில் படித்த முன்னாள் மாணவி. திருமணமாகி 18 மாத குழந்தையுடன் கணவருடன் வசித்து வந்த இவருக்கு கடந்த ஆண்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு இரண்டு காலும் செயலிழந்து கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஏழ்மை நிலையில் உள்ள இவருக்கு உதவி தேவை என்று செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் பிரியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மாணவ மாணவிகள் பிரியா சேரிடபுள் டிரஸ்ட் மூலமாக இரண்டு ஊசி போட உதவிய நிலையில் இன்று உடுமலை ஊராட்சி வட்டார வள அலுவலர் திரு எல். மோகன்குமார், சமூக ஆர்வலர் முருகவேல் ஆகியோர் இவர் குடும்பத்திற்கு ஒரு மாத தேவைக்கான மளிகை பொருட்கள், அரிசி மற்றும் தங்களால் இயன்ற சிறிதளவு பண உதவி செய்தனர். மேலும் இவருக்கு மூன்று ஊசி போட வேண்டியுள்ளது. ஒரு ஊசியின் விலை ரூபாய் 42,600 ரூபாய். உதவ விருப்பம் உள்ளவர்கள் உதவவும். GPay number ஹேமாவர்ஷினி 8056963476, தவசுமணி 9865406685, மோகன்ராம் 9952875881.